தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய சிலையை அகற்றுவது சம்பந்தமாகவும், வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய சிலையை அகற்றுவது தொடர்பாகவும் இந்த வள்ளியூர்ல பேரூராட்சி அலுவலகத்தில் ஒரு சமாதான கூட்டம், கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர்கள் வந்து நம்ம வந்து ஒதுக்கி வைக்கிறதுக்காக ஒரு கூட்டம் போட்டுட்டு இருக்கோம். ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயம். முதல்ல அந்த கூட்டமே வந்து இந்த மக்களையும் அரசு அலுவலர்களை இணைத்து நமக்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்களை கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் வைக்க போறோம், அதுக்காக ஒரு கூட்டம் போட்டு பேசுவோம் நம்ம சொல்றதே வந்து வேதனையான ஒரு விஷயம். இருந்தாலும் கூட இந்த கூட்டத்துல வந்து பெரியவர்கள், அதிகாரிகள் எல்லாருமே வந்து கலந்துட்டு இருக்கீங்க. இந்த கூட்டமானது முதல்ல வந்து அதிகாரிகள் தரப்புல யார் யார் இதுல இடம் பெற்றிருக்க வேண்டும் என்றால் மூத்த அதிகாரிகள் முதல்ல வந்திருக்கணும்.
மழை சார், மழை பெய்யுது சார்.
தாசில்தார், டிஆர்ஓ, அதே போல நெடுஞ்சாலைத்துறையில் உள்ள மூத்த அதிகாரிகள், பொறியாளர்கள் வந்திருக்க வேண்டும்.
சார்
ஏடிஎஸ்பியும் யாரையாவது வந்திருக்கணும். இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை குறை சொல்லவில்லை. இவர்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து எப்படியாவது தீர்த்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பாடுபடுறாங்க. ஆனால் இவர்களால் இறுதி முடிவு எடுக்கப்படுமா?